தர்மம் பெரிய மிகப்பெரிய தர்மம், முருகப்பெருமானோட தர்மம். முருகப்பெருமானோட தர்மத்துல நீங்க கலந்துக்கோங்க. நாங்க செய்யல, இது முருகப்பெருமான் ஆசைப்பட்ட தர்மம். இந்த அன்னதானத்தை நீங்க பங்கெடுங்க, அது முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும். முருகா ஓ முருகான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுங்க. வாழ்க்கை எல்லா வெற்றியும் உண்டாகும். வாரத்துல ரெண்டு பேருக்காவது யாருக்காவது முடியாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. வாரத்துல வாரத்துல ரெண்டு பேருக்காவது யாருக்காவது சாப்பாடு கொடுங்க. வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடைவீங்க. பிரச்சனைகளை கண்டு பயப்படாதீங்க. நாம் இருக்க பயமான்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு போது எதுக்கும் பயப்படக்கூடாது. முருகப்பெருமான் நம்மளே தான் பயப்படுவோம். முருகப்பெருமானை முழுசா நம்புங்க. அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம் பண்ண பண்ண முருகப்பெருமான் ஆசி கிடைக்கும். அதை வைக்க முடியாம இதை வாங்கிக்கோங்க. ஓ முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஆனந்தமா வாங்க, மகிழ்ச்சியா வாங்க. முருகா முருகான்னு சொல்லுங்க. நல்லா மழை பெய்யணும், விவசாயம் செழிக்கணும், நாடு செழிக்கணும், வறுமை ஒழியணும், கஷ்டங்கள் தீரணும். தர்மம் தான் முதல்ல. தானமும் தவமும் தான் செய்வாராகி வானவ நாடு வளர்த்திருந்திருக்காங்க. நீங்க செய்யக்கூடிய தானம் எல்லாருக்கும் உதவி செய்யும், எல்லா மக்களையும் வாழ வைக்க நடக்கக்கூடிய தர்மத்தில் நீங்க பங்கெடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு ரூபாயாவது கொடுத்து காணிக்கை செலுத்தி பண்ணிக்கோங்க. எவ்வளவோ தேவையில்லாத காசுலாம் செலவழிக்கிறாங்க. ஒரு ரூபாய் கொடுத்து அன்னதானத்தை பங்கெடுத்துக்கோங்க. முருகப்பெருமான் ஆசி முழுமையாக முழுமையாக கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய பிரசாதம் முருகப்பெருமான் பிரசாதம். காணிக்கை மாநில போடுறது. நீங்க செய்யக்கூடிய பிரசாதம் முருகப்பெருமான் பிரசாதம். நீங்க மிகச்சிறந்த நாள் ஐப்பசி பௌர்ணமி அன்னதானத்துக்கே ஒரு நாள், மகேஸ்வரன் அருள் கிடைக்கக்கூடிய நாள். இந்த நடக்கக்கூடிய தர்மத்தில் நீங்க எல்லாம் பங்கெடுத்துக்கோங்க, வெற்றி உண்டாகும். தானமும் தவமும் தான் செய்வாராகி வானவர் நாடு வழித்திருந்துக்காங்க. எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தை எல்லாம் எல்லாம் தெரிஞ்சிருக்காங்க. காலையிலிருந்து.